திருத்தோள் நோக்கம் சிவா திருச்சிற்றம்பலம். புத்தாரும் பொய்கை புனலெதுவே எனக் கருதி பேய்த்தேர் முகக்கவரும் பேதை குணமாகாமே. தீர்த்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தாவுன் சேபடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆளாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளவெறிந்தான் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினீர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொருள்பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்குளிந்து அங்கு அருள் பெற்று நின்றவ தோள் நோக்கம் ஆடாமோ. கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி நல்வாழ் படுத்தென்னை நாடறியதானிங்கன் சொல்பாளதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலாப்பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான் உலகு ஏழென திசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவ தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய புல்லறிவின் பல்சமயம் தந்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் செபமாக்கி செய்தன வேதமமாக்கும் அத்தன் கருணையினால் அத்தன் கருணையினால் ஆடாமதோள் நோக்கம். தீதில்லை மாணி செபகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதெதனைத் தாளிரண்டும் சேதிப்பை ஈசன் திருவருளா தேவதொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோம் மதிமறந்தோ மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னர் பார்களிலே நினைந்தடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறினாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என்னுடைய மூவராக்கதர்கள் எரிபிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின் எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மால்பலர் மாண்டனர் கான் தோள் நோக்கம். பங்கயமாயிரம் பூவினிலோர் பூக்குறைய தம் கண் இடந்து அரண் சேவடி மேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரன் மாட்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் புனல் உயிர் காலன் பல்காயெதிரோன் நாமகள் நாசி சிரம்பிரமன் கரம் எரியை சோமன் களை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவ தோள் நோக்கம் ஆடாமோ.
பிரம்மன் நரி என்று இருவரும் தம்பேதமையால் பரமம் யாம் என்று அவர்கள் பதைப்பொடுங்க அரணார் அழலூர்வாய் அளபிறந்து அங்கே பரமாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ ஏழை தோளும்பன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கிரைத்தே பரம்பரனை பணியாதே ஊழி முதல் சிந்தாத நல்மணி பந்தின் பிறவி தாளை பறித்தவா தோல் நோக்கம் ஆடாம உரை மாண்ட உள்வழி பந்துத்தமன் வந்துளம்புகள் கரை மாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே இறை மாண்ட இந்திரிய பரமை இருந்தோட துறை மாண்ட பாடி தோல் நோக்கம் ஆடாமோ. சிவண்ண.